ஐயனார் துணை சீரியலில் அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து கோர்ட்டுக்கு கிளம்புறதுக்காக ரெடிட்டு இருக்காங்க. அப்போ சேரன் வந்து, நிலா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசுகிறேன், இதுக்காக தப்பெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். உங்கள் ரெண்டு பேரோட கல்யாணம் எப்படி எந்த நிலைமையில நடந்ததுன்றது எல்லாமே வந்து எனக்கு தெரியுமா. ஆனாலும் உள் மனசுக்குள்ள சின்னதாக ஒரு ஆசை, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு. ஏன்னா உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு சோழனுக்கு கிடைச்சா அந்த அளவுக்கு அவன் லைஃப் சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. உடனே நிலா வந்து, அண்ணன் நானும் அது மாதிரி தான், சோழனும் அந்த மாதிரி தான், இப்போ வரைக்குமே எங்களுக்குள்ள அப்படி ஒரு எண்ணம் இருந்ததே கிடையாது. சோழனுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குன்னு கண்டிப்பாக என்னை விட ரொம்ப நல்ல பொண்ணு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைவாங்க. இதெல்லாம் நடக்கணும்னா முதல்ல நான் விலகணும், அதுக்காக தானே இந்த விவாகரத்து. அண்ணன் இதுக்கு மேலே கன்வின்ஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு நிலா வந்து சொன்னதும் சோழன் வாங்க போகலன்னு சொல்லிட்டு நிலா பேசினது எல்லாமே கேட்டு மனசுக்குள்ள வருத்தமாக தான் அங்கிருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ கோர்ட்டுக்கு போனால் பயங்கர க்ரௌடாக இருக்கு. இதை பார்த்ததும் சோழன், என்னங்க இவ்வளோ கூட்டமாக இருக்கு, இதில் நீங்கள் பார்த்த லாயரை எப்படிங்க தேடி கண்டுபிடிக்கிறது, இருங்க ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு சொன்னதும் லாயருக்கு கால் பண்ணுறாங்க. லாயர் உள்ளே வாங்கன்னு சொன்னதும் இப்போ உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுமே சொல்லுங்க என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயரிங்கே உங்களுக்கு தான் வரப்போகுது, அதனால நீங்கள் இருங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நிலா வந்து எங்க முன்ன போயிட்டு நிற்கலாமா, ஏன்னா லேட் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு பயங்கர அவசரமாக வந்து நிலா இருக்காங்க. இதை பார்த்ததும் உடனே சோழன், இன்னைக்கு லீவுன்னு மட்டும் சொல்லிட்டா எப்படி இருக்கும் கோர்ட்டுன்றாங்க. ஏங்க ஜட்ஜு அவ்வளோதான் வந்துட்டாங்க, இப்போ எப்படிங்க லீவுன்னு எல்லாம் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது நிலா சோழனை வர சொல்கிறாங்க. நீங்கள் தான் நிலாவா, நீங்கள் தான் சோழனான்னு சொல்லிட்டு கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. ஆமான்னு பதில் சொல்கிறாங்க. உங்களுக்கு கல்யாணம் எவ்வளோ நாளாக ஆகுது, அதுக்குள்ளே நீங்கள் விவாகரத்து கேட்குறீங்க, நாலு மாதம் நாலு மாதத்துக்குள்ளே விவாகரத்தா கவுன்சிலிங் போங்கன்னு சொன்னதும் உடனே அவ்வளோதானான்னு சொல்லிட்டு சோழன் நிலா அங்கேருந்து போகிறாங்க. இப்போ கவுன்சிலிங் போனால் இப்போ நிலா சோழன் ரெண்டு பேருக்கிட்டையுமே வந்து விவாகரத்து பண்ணலாம்னு எடுத்திருக்க முடிவை ஏன் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு பண்ணியிருக்கலாம் இல்லைன்னு எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சோழனை தனியாக பேசலான்னு சொல்லிட்டு நிலாவை அனுப்புனதும், ஏன்பா சோழா நாலு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே விவாகரத்து வேணும்னு வந்து நிற்கிறீங்களேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு இந்த விவாகரத்தில் கொஞ்சம் கூட சம்மதம் கிடையாது, ஆனால் நிலா தான் பிடிவாதமாக விவாகரத்தை வேணும்னு வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரி அவங்கள வர சொல்லுன்னு சொல்லிட்டு நிலாவையும் சோழன் ரெண்டு பேருமே உட்கார வச்சு பேசுகிறாங்க. இங்கே பாருமா நிலா, ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உயிருக்கு உயிரை காதலிச்சதுனால தான் கல்யாணமே பண்ணியிருக்கீங்க, சேர்ந்து வாழலாம் இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கு நிலாவுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியாமல் நிலா ரொம்ப ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. இந்த கவுன்சிலிங் மூலிமா நிலா சோழன் சேர்ந்து வாழுவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.